Vijay எடுத்த முடிவு வருத்தமடைந்த குடும்பத்தினர். கரூர் வேலுச்சாமிபுரத்தில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்பொழுது கூட்டம் மிகுந்த அளவில் இருந்ததால் பலருக்கும் மூச்சு திணறல் ஏற்பட்டது. சிலர் விஜயின் பரப்புரையின் பொழுதே மயங்கி விழுந்தனர். விஜய் அந்த இடத்தை விட்டு சென்ற பிறகு மீட்பு பணிகள் துரிதமாக நடைபெற்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இருந்த போதிலும் அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த துயர சம்பவத்தில் மேலும் பலர் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளனர். வழக்கமாக மாவட்ட செயலாளர்களிடம் ஏற்பாடுகளை தெரிவிப்பது, திட்டம் வகுப்பது உள்ளிட்ட பணிகளை தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் செய்து வந்தார். ஆனால் அவர் தற்பொழுது தலைமறைவாக உள்ள காரணத்தினால் குறிப்பிட்ட சில மாவட்ட செயலாளருக்கு தொலைபேசி வாயிலாக தவெக தலைவர் விஜய் அழைத்து பேசி உள்ளதாக தெரிய வந்துள்ளது. அதுவும் வாட்ஸ்அப் காலில் தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். மேலும் அந்த மாவட்ட செயலாளர்களிடம் கரூர் துயர சம்பவம் தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள விஜய் அறிவுறுத்தி உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விஜய் வெளியிட்டுள்ள வீடியோவில் பாதிக்கப்பட்ட கரூர் மக்களை விரைவில் சந்திக்க உள்ளதாக தெரிவித்திருந்தார். அந்த வகையில் ஓரிரு நாட்களில் கரூருக்கு செல்ல விஜய் திட்டமிட்டு வருவதாக தெரிகிறது. ஏனென்றால் அந்த குறிப்பிட்ட மாவட்ட செயலாளர்களிடம் விஜய் பேசும்பொழுது கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தையும் படுகாயம் அடைந்தவர்களையும் சந்திக்க ஏற்பாடு செய்யுமாறு விஜய் உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்திற்கு பிறகு விஜய் சரியாக சாப்பிடாமல் தனியாகவே இருந்துள்ளார். எவ்வளவு சொல்லியும் விஜயின் முடிவில் மாற்றம் இல்லையா? இதனால் இவரது குடும்பத்தினர் மிகுந்த கவலையில் இருக்கிறார்களா? விஜய் மனைவி சங்கீதாவும் எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்து மீண்டும் புத்துணர்ச்சியோடு செயல்படுங்கள், சாப்பிடாமல் இருந்தால் மட்டும் சரியாகி விடுமா, உங்களையும் கவனித்துக் கொண்டு பாதிக்கப்பட்டவர்களை சீக்கிரம் சந்தியுங்கள் எனவும் கூறியிருக்கிறாரா. விஜயின் அப்பாவும் அவருக்காக தொடர்ந்து அன்னதானம் வழங்கி வருகிறாரா. அவரது அம்மா சோபாவும் கடவுளிடம் தொடர்ந்து பிரார்த்தனை செய்து வருகிறாரா. பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறிவிட்டு இது போல நடக்காதவாறு ஏற்பாடுகளை செய்வேன் எனவும் உறுதியளிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது.